வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு தலைப்புகளில் வீடியோக்கள் அப்போக்கப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கேட்டு எது உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்குதோ அதை கேட்டு உங்களை வந்து தெளிவுபடுத்திக்கலாம். உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்கிக்கலாம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இதில் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதோடு இதை கேட்டுட்டு இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்ஸ் உங்களுக்கு எப்படி புரியுது, இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணுமா என்ன, எந்த விளக்கங்கள் எப்படி புரியுது அப்படிங்கிற பற்றிய கமெண்ட்ஸையும் இங்கே கொடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து உயிரே கடவுள் அப்படிங்கிற அந்த நம்முடைய ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் எழுதின அந்த புத்தகத்தினுடைய கருவை வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதை பற்றி நம்ம படிச்சுட்ருக்குறோம். அப்போ அவர் என்ன பண்ணுறாங்க, அடுத்து முத நாள் பார்த்து அவருடைய சுயசரிதை மாதிரி அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே சொல்லிகிட்டே வந்துட்டுருக்காரு. அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்தரிஷி மண்டலங்களை அவர் காமிக்கிறாருமா. எப்படி உலகத்தில் உள்ள மதங்கள் எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சொன்ன வழிமுறைப்படி எல்லாருமே வணங்கி கடவுள்களை வணங்கிட்டு வந்துட்டுருக்குறோம். எல்லா மனிதர்களும் அதுமாதிரி வணங்குறாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய நம்பிக்கை, தங்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அதை வணங்கிட்டு வர்றாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார்னா, உனக்குள்ள அந்த காட்சிகளையெல்லாம் உணர்த்தியபடி ஒவ்வொருவரும் அவங்கள அறியாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் இப்போ உனக்கெல்லாம் நிறைய காமிச்சோம் இல்லையா, சந்தர்ப்பவசத்தால் தீய உணர்வலைகள் மனிதரோட உடங்களில் சேர்ந்துருது. அப்போ தான் நான் உணர்த்தினேன், அதில் நீயும் ஒருவன், உன்னிட்ட வந்திருக்கிற அந்த தீய உணர்வுகளை வந்து நீ எப்படி உன்னை காப்பாற்றிக்க போகிற அப்படின்னு கேட்டுட்டு கொஞ்சம் நேரம் நிறுத்தினார். அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சிறிது நேரம் கழிச்சுட்டு விண்ணை அந்த வானத்தை பாரு அப்படின்னு சொன்னார். பல நட்சத்திரங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒளி அலைகளையும் அதை வந்து காண்பித்து அதை பற்றி சொன்னார். அப்புறம் வந்து சப்தரிஷி மண்டலங்களுடைய ஈர்ப்புக்குள்ளே சின்ன சின்ன புள்ளிகளாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கோழி குண்டிகள் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதையும் பார்க்க சொன்னார். அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டார். நான் வந்து தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்போ மற்றவங்கள்ட்ட பைத்தியம் போல் எப்படி கத்துவாரோ அதே மாதிரி பயங்கரமாக சத்தம் போட்டு புரியாத பாஷையில் கத்திட்டு அப்படி நான் அது மாதிரி கத்துனோடனே எனக்கு ஒரே திகைப்பாயிடுச்சு. பின்னாடி அதோட நிலையை உணர செய்தார். அது எல்லாமே சப்தரிஷி மண்டலங்கள். அது வெளிப்படுத்திய அந்த ஒளி சக்தியை பூமியில் மனிதர்களாக வாழ்ந்த காலங்களில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தவங்களினுடைய பலனால் புலன்களின் உணர்வால் அந்த ஒளி சக்தியை தனக்குள்ளே ஈர்த்து அதை என்ன பண்ணாங்கன்னா தங்களுடைய சுவாசங்களில் கலந்து அந்த இரத்த நாளங்கள்லையா சேர்த்துட்டு அவங்களுடைய வலிமையினால் இந்த சப்தரிஷி மண்டலங்களுடைய ஒளி சக்திகளின் ஆற்றல்களை அவங்களுடைய உடல்களில் சேர்த்துக்கிட்டாங்க. மனிதனை மிருகமாக மாற்றவுள்ள தீய உணர்வு அலைகளை மாய்த்து அதையெல்லாம் உடம்புலேருந்து நீக்கி தங்களை வந்து ஞானிகளாகவும் ஞானத்தின் வழி தொடர்ந்த மெய்ஞானிகளாகவும் அவங்க வந்து நல்ல ஒரு உயிராத்மாவாக தங்களை மாற்றிக்கிட்டாங்க, அந்த ஒளியாக மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒளியினுடைய உணர்வு கொண்ட ஜடமாக மின்னும் நட்சத்திரங்களை தான் நீ பார்த்துட்ருக்கிற.
அப்படின்னு சொல்லி காமிச்சார். அதாவது உயிரினுடைய ஈர்ப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல ஒரு குறிப்பு வந்து, ஆத்மாவாக இருக்கிற அணு சிசுக்கள் வந்து ஒவ்வொரு உடல்லையும் சேர்ந்துட்டு உணர்வுகளுக்கு ஏற்ப அந்த அணு சிசுக்கள் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால மாறிய அணு சிசுக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்று மனித உடலையோ அல்லது மிருக உடலையோ எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அடுத்து என்ன பண்ணாருன்னா என்னை வந்து கூப்பிட்டுட்டே போனார். அப்படியே வா மின்னலை பாரு அப்படின்னு சொன்னார். சிறிது நேரம் அந்த மலைகளையும் காடுகளையும் சமவெளிகளையும் திரும்பி பார்க்க சொன்னார். திரும்பி பார்த்துட்டே இருந்தேன். அப்போ தான் வந்து இளம் கருப்பு அடர்த்தியாக கொண்ட லேசான ஒளி வந்து பிரகாசமான ஒளி அப்படி பல வண்ணங்களில் அந்த ஒளிகள் இருந்ததை நான் பார்த்தேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா அந்த புள்ளிகள்லாம் தெரிஞ்சது இல்லையா, அதையெல்லாம் பார்த்துட்டு அதை பற்றியெல்லாம் என்கிட்ட விளக்கி உபதேசித்துட்டே இருந்தார். மின்னல் பாயிரப்ப மட்டும் கண்ணை மூடிடாத அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்படியே பயம் வந்துருச்சு. மின்னலை பார்த்தேன்னா எனக்கு கண்ணு போயிடாதா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் உடனே திரும்ப அவர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். பேசிட்டு என்னுடைய உணர்வுகளை வந்து அதை புரியிறபடி சொன்னார். நான் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து என்னது தயக்கம் அப்படின்னு கேட்டார். நீயா பார்க்குறியா இல்லை நான் நீயாவா பார்க்குற, நான் தானே ஒன்று பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச நேரம் சமவெளியை நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ இந்த மனிதரோட உடலிலேருந்து பிரிந்து வந்த அந்த உயிராத்மாக்கள் தான் இந்த சின்ன சின்ன புள்ளிகள் அப்படின்னு அதை சொல்லி அதை தெளிவுபடுத்தினார். அந்த புள்ளிகளை சுட்டி காட்டி சில இது வந்து கூடு விட்டு கூடு பாய்ந்து பல செயல்களையெல்லாம் செஞ்சு வந்த உயிராத்மாக்கள் வந்து கரும்புள்ளிகளாக நிற்கிது. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல மந்திர தந்திரங்களை எல்லாம் செஞ்சு காட்டின உயிராத்மாக்களும் அங்கே வந்து கரும்புள்ளியாக நிற்கிது அப்படின்னு சொல்லி காமிச்சார். அது வந்து உயிரின் ஈர்ப்பில் வந்து ஆத்மாவாக உள்ள அணுசிசுக்கள் தெரியுது அப்படின்னு காமிச்சார். சில ஒன்றையும் எதிர்ப்பில்லாமல் பல துன்பங்களையும் அதை தாங்கிட்டே வந்ததுனால நல்ல செயலை செய்து வந்த தெய்வமே துணை அப்படின்னு நின்று உயிராத்மாக்கள் வந்து இளம் சோப்பு புள்ளிகளாக இருந்துச்சு. அதாவது எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு தாங்கி நல்லதையே செஞ்சிட்டு இருந்த உயிராத்மாக்கள்லாம் தெய்வத்தினுடைய துணையினால் நின்று அந்த உயிராத்மாக்கள்லாம் என்னவா இருக்குதுன்னா இளம் சோப்பு புள்ளியாக தெரியுது அப்படின்னு சொன்னார். அதையும் நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு மின்னல், ஒரு பளீர்னு ஒரு மின்னல் வந்துச்சு. அந்த மின்னலை சிக்கி பல வண்ணம் கொண்ட உயிராத்மாக்களுடைய அணுசிசுக்கள் செயலிழந்துட்டாங்க இருந்ததில்லை. ஆனால் உயிர்கள் அழியலை. அப்போ ஒளியாக இருந்த உயிராத்மாக்கள் மின்னலுடைய கதிர்வீச்சில் சிக்கினாலும் அதில் எந்த பாதிப்பும் ஏற்படலை, மின்னிக்கொண்டே தான் இருக்குது. ஆனால் இந்த உயிரான ஆன்மாக்கள் வந்து மறுபிறப்பிற்கு வராமல் பூமியோட ஈர்ப்பில் சுழண்டு கொண்டே தங்களை வளர்த்து கொள்றக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்குது அப்படின்னு சொன்னார். அப்புறம் இந்த ஒளியான உயிராத்மாக்கள்லேருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஒளி அணுக்கள் வந்து சந்தர்ப்பவசத்தினால என்ன ஆகுது அப்படின்னா பிறருடைய மனிதனுடைய உடலின் உணர்வின் ஈர்ப்பில் சேர்ந்தால் அந்த மனிதனும் ஆற்றலை பெருகுவான், பிறகு ஞானத்தினுடைய வழித்தொடரில் தன்னை அறியக்கூடிய மெய்ஞானியாக ஆகிறான் அப்படின்னு சொல்கிறார். இது உலகத்தில் எங்கேயோ ஒருத்தருக்கு தான் எப்பயாவது நிகழும். அடுத்து மின்னலுடைய செயலிழந்த அந்த உயிராத்மாக்களை பற்றி சொல்ல தொடங்கினார். மின்னலுடைய தாக்குதலுக்கு உயிராத்மாக்களுடைய அணு சிசுக்கள் செயலிழந்து அந்த சத்துக்கள் என்ன ஆகுது அப்படின்னா உயிரில் இணைந்து ஆத்மாவாக இருக்கின்றன. அது மீண்டும் மனிதனாக உடல் தகுதியற்றதாகுது உடல் பெறுறதுக்கு. இந்த உயிராத்மாக்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியில் உள்ள தாவரங்களின் மீதில் பட்டு அந்த உயிர் துடிப்பினால் செயலிழந்த அந்த ஆத்மாக்கள் மீண்டும் அணுக்கருக்களாக உருவாகி ஒரு புதுவிதமான பூச்சிகளாக உருப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் அவர் என்னிட்ட அங்கே எடுத்து சொன்னார். அதை அப்படியே நான் பார்த்துட்டே இருந்தேன் அதெல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பகலில் வந்து சூரியனை பார்க்க சொன்னார். அதிலேருந்து வெளிப்படக்கூடிய அலைகள் படர்வதை பார்க்க சொன்னார். அந்த அலைகளில் கலந்திருக்கிற ஒரு அணுவை பிரித்து காட்டி அது வந்து ஒரு கடிகாரம் ஓடுறது போல அந்த அணு துடித்து கொண்டே இருக்கிறதையும் எனக்குள்ளே உணர செஞ்சார். அப்போ வெப்ப காந்த நுண்ணணுவையும் மைக்கை போன்று இருக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட அந்த காந்த நுண்ணணுவையும் உணர்த்திட்டு அது விண்ணில் கடல்களை உடல்களை உருவாக்கக்கூடிய உயிரணுவாக அது வளருது. அதுக்கப்புறம் பூமியை வந்து அடைந்து புழு உடல்லேருந்து இந்த மனித உடல் வரை வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் சொன்னார். ஒளி, அதாவது உயிர் வந்து ஒளியாக மாறி சப்தரிஷி மண்டலங்களாயின அப்படிங்கிறத காட்சியாகவும் என்னுள் உணர்வாகவும் உணர்த்தி உபதேசித்து விட்டு இந்த கொடைக்கானல் மலை தொடர்ச்சிக்கு வந்து என்னை அழைத்துட்டு போனார். அது வரையும் அப்படியே என்னை அழைச்சிட்டே போனார். இதெல்லாம் பல விளக்கங்களை கொடுத்து என்னை அழைச்சிட்டு போனார். ரொம்ப இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் கேட்கும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இதாகவும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம இது குறித்த தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நாள் உங்களோட இந்த வீடியோவில் கலந்து கொள்ளும் முறை தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi.